இந்த உண்ணா நிலை அற போராட்டத்தை CITU சம்மேளனம் நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு முன்மாதிரி நிறுவனமாக, மாடல் எம்ப்ளாயராக செயல்பட வேண்டிய டாஸ்மாக் நிர்வாகம் தமிழ்நாடு அரசு உருவாக்கிய பணி நிரந்தர தகுதி வழங்கல் சட்டம் 1981 பிரிவு 3 படி 2 ஆண்டு காலத்தில் 480 நாட்கள் பணி முடித்த ஊழியர்களை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று அந்த சட்டம் சொல்கிறது. தமிழ்நாடு அரசு தான் இயற்றிய சட்டத்தை மதிக்காமல் 22 ஆண்டு காலமாக இந்த டாஸ்மாகிலே பணியாற்றக்கூடிய ஊழியர்களை நிரந்தரப்படுத்தாமல் நவீன கொத்தடிமையாக நடத்தி கொண்டிருப்பதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இந்த பணி நிரந்தரம் குறித்து இந்த பணி நிரந்தர தகுதி வழங்கல் அதிகாரி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். டாஸ்மாக் ஊழியர்கள் நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று டாஸ்மாக் நிர்வாகத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவை எதிர்த்து டாஸ்மாக் நிர்வாகம் மேல்முறையீடு செய்கிறது என்று சொன்னால் இந்த அரசு யாருடைய நலனுக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் கேள்வி கேட்கிறோம். தொழிலாளர் நலன் காக்கும் அரசு என்று சொல்லக்கூடிய இந்த அரசு தானாக செய்ய வேண்டிய பணி நிரந்தர அந்த சட்ட நடவடிக்கை தொழிலாளர் ஆணையர் உத்தரவு பிறப்பித்தும் மாண்பு சென்னை உயர்நீதிமன்றம் டாஸ்மாக் நிர்வாகத்துடைய மேல்முறையீட்டு வழக்கை தள்ளுபடி செய்த பிறகும் டாஸ்மாக் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யாமல் இருப்பது இந்த அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு வரோம். அதுபோன்று நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே மதுவிலக்கு அமைச்சர் அவர்கள் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு 2000 தொகுப்பூதியத்தில் உயர்வு அறிவித்தார். மாண்புமிகு அமைச்சர் சட்டமன்றத்தில் அறிவித்த அறிவிப்புக்கு மாறாக டாஸ்மாக் நிர்வாக அதிகாரிகள் டாஸ்மாக் ஊழியர்கள் கடந்த ஆண்டு தவறு செய்தார்கள், கடந்த ஆண்டு தவறு செய்தவர்களுக்கு இந்த 2000 ரூபாயில 1000 ரூபாய் குறைத்து கொடுப்பேன் என்று இன்றைக்கு டாஸ்மாக் நிர்வாகம் சட்டமன்ற முடிவை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இது இந்த அரசு டாஸ்மாக் அதிகாரிகள் சட்டமன்றத்தை அவமதிக்கிற போக்கை அனுமதிக்கிறதா என்று நாங்கள் கேள்வி கேட்க விரும்புகிறோம். அதே போன்று இன்றைக்கு பில்லிங் சிஸ்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மத்திய அரசுடைய ரயில்டெல் என்ற நிறுவனம் மூலமாக ரூபாய் 294 கோடி முதலீட்டில் 12,000 டிவைஸ் வாங்கப்பட்டு இன்றைக்கு டாஸ்மாக் கடைகளிலே பில்லிங் சிஸ்டம் கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நடைமுறையில் அது பிளாப் ஆகிவிட்டது. அரசாங்க டாஸ்மாக் நிர்வாகம் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று நீதிமன்றத்திலே தன்னுடைய வாதமாக வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் டாஸ்மாக் நஷ்டம் என்று போலி கணக்குகளை காட்டி நீதிமன்றத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. டாஸ்மாக் நிர்வாகம் நஷ்டத்தில் இயங்குகிறது என்பதை எந்த பொதுமக்களை ஏற்றுக்கொள்வார்களா? ஆண்டுக்கு 45,000 கோடி, 48,000 கோடி, 50,000 கோடி என்று தமிழ்நாட்டு மக்கள் குடித்து கொடுக்கிற பணம் எங்க போகிறது? நஷ்டம் என்று சொன்னால் யாரால் நஷ்டம்? அதிகாரிகள் நஷ்டமா? விற்கிற இந்த ஊழியர்களால் நஷ்டமா? அல்லது அதிகாரிகளுக்கு மீறி டாஸ்மாக் நிறுவனத்தில் பணம் வேறு வகையில சட்டவிரோதமாக எங்க சொல்லுகிறதா? அதுதான் அமலாக்க பிரிவு இன்றைக்கு டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை நடத்தியிருக்கிறது. டாஸ்மாக் வர வேண்டிய பணம் வேறு நபர்களுக்கு போகிறது என்ற சட்டவிரோத பண பரிமாற்றம் நடக்கிறது என்ற அடிப்படையில் இன்றைக்கு அமலாக்க பிரிவு சோதனை நடத்தியிருக்கிறது. ஆக மக்களுடைய அந்த வரி பணம் அரசாங்கத்துக்கு முழுமையாக சேரவில்லை. தொடர்ந்து டாஸ்மாக் நிர்வாகம் நஷ்டம் நஷ்டம் என்று சொல்லுகிறது என்று சொன்னால் எதில் நஷ்டம்? ஏன்னு சொன்னால் மது உற்பத்தி செய்வது அரசாங்கம் அல்ல, தனியார் முதலாளி. தனியார் முதலாளி கிட்ட வாங்குற மது பாட்டில் அதனோட அடக்க விலை 10 ரூபா, 15 ரூபா. அரசாங்கம் கிட்டத்தட்ட 280 மடங்கு வரி விதித்து 140 ரூபா, 150 ரூபா விற்கிறீங்க. 10 ரூபா பொருள் 140 ரூபாய்க்கு விற்கிறேன்னா எங்க நஷ்டம் வருது? ஆக வரி வருவாய் மூலம் அரசாங்கம் பின்வழி வாசலாக அரசாங்கம் எடுத்துக்கொண்டு டாஸ்மாக் நிர்வாகத்துக்கு நஷ்டம் என்று பொய் கணக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. இதே போன்று டாஸ்மாக் பணியாளர்களை போன்று அரசாங்கத்துடைய இதர விற்பனை பிரிவுகள், தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷன் அது அரிசி பருப்பு விற்குது, ஆவின் நிறுவனம் பால் விற்குது. அந்த தொழிலாளிக்கெல்லாம் காலமுறை ஊதியம், அடிப்படை சம்பளம் பஞ்சப்படி கொடுக்குறீங்க. ஆனா பாட்டில் விற்கிறவனுக்கு தொகுப்பு ஊதியன்றீங்க. எத்தனை ஆண்டுகள்? 22 ஆண்டுகள் ஆக பிறகும் நீங்க தொகுப்பூதியம் தொகுப்பூதியம் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்மன்ற கிளையில ஆயிரக்கணக்கான வழக்குகள் டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது தொடரப்பட்டிருக்கு. பொதுநல வழக்குகள், இந்த ஊழல் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை எதிர்த்து அரசாங்கத்துடைய வேறு எந்த நிறுவனத்திலும் இப்படி வழக்குகள் சந்திக்கல. ஆனால் டாஸ்மாக் நிர்வாகம் தினசரி வழக்குகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் சட்டத்தை மீறி நடந்து கொண்டிருக்கிறது பொதுநல வழக்குகள். ஆக டாஸ்மாக் நிர்வாகம் ஒரு அரசு நிறுவனமாக செயல்படும் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த அடிப்படையை நாங்கள் முன்வைத்திருக்கிற 15 அம்ச கோரிக்கையின் மீது முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த உண்ணாவிரத அறநிலை போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தின் இடையிலே நாங்கள் உள்துறை மதுவிலக்கு கூடுதல் தலைமைச் செயலாளர்களை சந்திக்க இருக்கிறோம். முதலமைச்சர் தனி செயலாளரை சந்தித்து அவருடைய கோரிக்கைகளை நாங்கள் அவர்களிடத்தில் கொடுக்க இருக்கிறோம். அதன் மீது நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த உண்ணாவிரத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இந்த கோரிக்கை நிறைவேறிவிட்டால் அடுத்த கட்டமாக டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய கோரிக்கையோடு இணைந்து வரக்கூடிய சங்கங்களை இணைத்து வலுவான போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவோம் என்பதை அரசாங்கத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்செல்வன், பொதுச் செயலாளர், டாஸ்மாக் ஊழியர் மாநில சம்மேளனம்.
ஊழியர்களை அலக்கழிப்பது, ஊழியர்களுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில ஆய்வுகள், ரெய்டு, இது பெரிய இதாது பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. ரெய்டு எங்கிட்ட ரெய்டு விட்டு என்ன பண்ண போற? ஒன்றும் ஆக போறதில்லை, 4 பாட்டிலுக்கு தான் கிடைக்கும் எங்கிட்ட ரெய்டு விட்டா. பயமுறுத்துறது, ஊழியர்களை பயமுறுத்துறது. அது மட்டுமல்ல, இந்த ரெய்டை தவறான வழியில் பயன்படுத்துவது அதிகாரிகள். ரெய்டு என்கிற முறையில தவறான வழியில, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ரெய்டு வர்றது ஒரு தவறான வழிக்கு தான். நிர்வாக.